Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முட்டை வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து தயிர் சாதத்துலேருந்து சாம்பார் சாதத்துலேருந்து புளிக்குழம்புக்கு சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணிக்கெலாம் செம்மையாக இருக்கும். இன்றைக்கி வந்து முட்டையை வந்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். வேக வச்சுட்டேன் முட்டையை. இப்போ வந்து இதை கட் பண்ணி மட்டும் வச்சுட்டு அடுத்து நம்ம அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நடுவில் இந்த மாதிரி கட் பண்ணி எல்லா முட்டையும் எடுத்து வச்சிடலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் எப்பயும் போல் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிட்டா போதும், ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, ஏலக்காய், சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போது அதெல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. அதில் வந்து பொடுசாக கட் பண்ண பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணுன்னா சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போது வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கட்டும். கோல்டன் ப்ரௌன் ஆகிறது கோல்டன் ப்ரௌன் ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகிட வேண்டாம், லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வந்துருச்சு, லைட்டாக ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் பொடுசாக கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போது தக் தக்காளி வதங்கிறதுக்காக லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து சிக்கன் குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் எல்லா வீடியோலையுமே சொல்லியிருப்பேன், நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சிக்கன் பவுட்ரு. நீங்கள் வந்து வீட்டில் அரைச்சதுல சக்தி சிக்கன் குழம்பு மிளகாய்த்தூள் வாங்கிக்கோங்க. அடுத்து அதுலேயே வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறோம். நான் அதுவும் சக்தி பேக்கெட் தான் வாங்கியிருக்கேன். பாருங்கள், சக்தி கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். அதுவும் வந்து கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க, ஏன்னா அந்த மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம்ல, அதனால இது காரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ அளவுக்கு சேர்த்துக்கோங்க மிளகாத்தூள்லாம். இப்போது வந்து உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போது உப்பு சேர்த்ததுக்கப்புறம் வந்து அதுலேயே வந்து தயிர் ஒரு கரண்டி சேர்த்துக்கிறேன். நான் வந்து பாருங்கள், தயிர் வந்து ஒரு கரண்டி சேர்த்துக்கிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்கிறதுனால நான் தயிர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தயிர் விருப்பம் இல்லை அப்படின்னா கூட தண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஒரு கால் டம்ளர், சும்மா சின்ன டம்ளரை வச்சு கால் டம்ளர் சேர்த்துக்கோங்க. இப்போது இப்போ உப்பு, மிளகாத்தூள், தயிர்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து இது மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த எண்ணெய் பிரியட்டும். பிரிஞ்சு வந்து நல்லா அது தொக்கு மாதிரி நல்லா கெட்டியாகணும். அதனால் மூடி வச்சு நல்லா ஓரளவு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே மட்டும் மூடி வைங்க. ரொம்ப மூடி வச்சா அடி பிடிச்சிடும். ஏன்னா இதில் நம்ம தண்ணி சேர்க்கலைல்ல, அதனால சொல்கிறேன். தயிர் சேர்த்துருக்கோம், அந்த தயிர்லேருந்து வந்து லைட்டாக எண்ணெய் தான் பிரிஞ்சு வரும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் கிண்டி காமிக்கிறேன். இது அடி பிடிக்கலை, இது வந்து மசாலா ஒட்டி இருக்கு அடியில். இப்போ பாருங்கள், நான் சொன்னல அடி பிடிக்கலை, இது மசாலா தானே. பாருங்கள், அடி பிடிச்சிருந்தா இந்த மாதிரி இருக்காது, கருப்பாக இருக்கும். மசாலா தான் வந்து நம்ம மூடி வச்சதுனால அப்படி ஒட்டியிருக்கு. அது வந்து இப்படி கரண்டி வச்சு இது பண்ணால் அந்த மசாலா வந்துடும். அந்த மிளகாத்தூள் சேர்த்தோம்ல, அதுதான் அது. இப்போது இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி முட்டையை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எத்தனை முட்டை போடுறீங்களோ அந்த அளவுக்கு கிண்டி விட்டு இதை இப்படி கிண்டி விட்டால் நம்மளோட முட்டை வறுவல் சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த மாதிரி இதில் இது பண்ணி கொடுக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கெலாம். இந்த மாதிரி இதில் மசாலாவை இப்படி தடவி கொடுக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணி கொத்தமல்லி தழை தூவி சர்வ் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம முட்டை வறுவல் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி மசாலாவோட அந்த முட்டையை சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து டக்குன்னு டி சீக்கிரமாக முடிச்சிடலாம். நம்மளுக்கும் எங்கேயோ வெளில போக வேண்டிய வேலை இருந்துச்சு, குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும், இல்லை பெரியவங்களுக்கு டிஃபன் பண்ணி இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு போகணுன்னா இதை டக்குன்னு பண்ணி முடிச்சிடலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.